வணக்கம் நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பை பார்த்து மிரளாதவர்களே கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். தான் நடித்த படங்களில் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்தவர். குறிப்பாக மன்னர்கள் வரலாறு, புராண படங்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் வரலாறு ஆகிய படங்களை பார்க்கும்போது சிவாஜியின் உருவமே கண்முன் வந்து நிற்கும். அந்த அளவிற்கு அந்த கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்திருப்பார். இப்படி சிவாஜி கணேசன் நடிப்பை ரசிகர்கள் தான் பார்த்து மிரண்டது போல ஒரு யானையும் அவரின் நடிப்புக்கு தலைவணங்கி நின்றதாம். அந்த படம்தான் சரஸ்வதி சபதம். பழம்பெரும் பக்தி பட இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் 1966இல் வெளிவந்த திரைப்படம்தான் சரஸ்வதி சபதம். சிவாஜி கணேசன், ஜெமினி, KR Vijaya, Sivakumar உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். இதில் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளியாக வந்து நடிப்பில் உருக வைத்து பின்னர் சரஸ்வதியின் அருளால் கல்வியில் சிறந்து விளங்கி அரசவை புலவராகும் அளவிற்கு வளர்ந்து விடுவார் சிவாஜி கணேசன். இந்த படம் மகத்தான வெற்றி பெற்றதாகும். மேலும் இந்த படத்தின் ஒளி சித்திரம் கேட்காத கோவில் திருவிழாக்களும் இல்லை, விசேஷ வீடுகளும் கிடையாது. ஒவ்வொரு வசனமும் மனதில் நிற்பவை. இந்த படத்தில் ஒரு காட்சியில் யானை மிதிக்க வருவது போலவும் அப்போது சிவாஜி கணேசன் நில் என்றவுடன் அது பின்வாங்குவது போன்றும் ஒரு காட்சி இருக்கும். இந்த காட்சியை படமாக்கும் போது முதலில் ஒத்திகை பார்க்கப்பட்டதாம். அதில் சிவாஜி கணேசனுக்கு பதிலாக ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருந்ததாம். அதன்படி யானை வேகமாக வந்தவுடன் நில் என்று சொன்னதும் நிற்காமல் அந்த பெட்டியை உதைத்து தள்ளிவிட்டதாம். அனைவருக்கும் பயம் வந்துவிட்டுச்சாம். இந்த காட்சி டூ போட்டு எடுக்கலாம் என்று கூறியிருந்தார்களாம். ஆனால் அதனை மறுத்த நடிகர் திலகம், வேண்டாம், நானே நடிக்கிறேன், அப்போதுதான் காட்சி உயிரோட்டமாக இருக்கும் என்று கூறி சங்கிலியால் கை கால்களை பிணைத்துவிட்டு படுத்திருக்க யானை வேகமாக வந்ததாம். அப்போது நடிகர் திலகம் தனது கர்ஜித்த குரலுடன் நில் என்று முழங்க யானை ஸ்தம்பித்து போய் காலை தூக்கி அப்படியே நின்றதாம். சுற்றியிருந்த அனைவரும் மெய்மறந்து நின்றார்களாம். ஒரு யானையை நடிகர் திலகத்தின் நடிப்பினை பார்த்து வியந்தது கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டார்களாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.